என் அன்பான செல்லப்பிள்ளைகளே, இந்த video வை தவிர்க்காமல் கவனமாக கேளுங்கள். என்னுடைய மகா பலத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினேன். எரேமியா 32ஆம் அதிகாரத்தில் மகா பலத்தினாலும் வானத்தையும் பூமியையும் நான் உண்டாக்கினேன். அதேபோல் உங்கள் பிள்ளைகளுக்கு உண்டானவைகளை நானே உங்களுக்கு செய்வேன். நானே உங்கள் வாழ்வில் அற்புதங்களை செய்வேன். இம்மானுவேல் ஆகிய நான் ஆலோசனை ஆளராகவும் அற்புதம் செய்பவர் ஆகவும் உங்களோடு இருக்கிறேன். எல்லா பிரச்சனைகள் உபத்திரவங்களையும் உபத்திரவம் உண்டு பண்ணுகிறவரை பார்க்கிலும் நானே மிகப் பெரியவர். எகிப்து தேசத்தில் அற்புதத்தை பலத்த கைகளினாலும் ஓங்கிய புயத்தினாலும் நான் அவர்களுக்கு அற்புதத்தை செய்தேன். நானே அற்புதங்களை செய்பவர். என்னால் கூடாத காரியம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உங்கள் வாழ்வில் நான் மகா பெரிய அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். பிள்ளைகள் படிப்பிற்காக, மேல் படிப்பிற்காக, வேலை வாய்ப்பிற்காக எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களையும் நான் உங்கள் வாழ்வில் நிகழ்த்துவேன். நானே யோசனையில் வல்லவரும் செயலில் பெரியவருமாய் இருக்கிறேன். நானே உங்களை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் சிறந்து விளங்கச் செய்வேன். அதிசயங்களின் ஆண்டவர், அற்புதங்களின் ஆண்டவர் நான். மகா பெரிய அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நானே உங்களை வழிநடத்திடுவேன். உங்கள் தொழில் பிரச்சனையில் அற்புதம் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் மேல் படிப்பில் ஒரு அற்புதம் நடக்கும். உங்கள் கடன் பிரச்சனையில் அற்புத அற்புதம் நடக்கும். உங்கள் கணவன் பிள்ளைகள் குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலை கிடைக்க ஒரு அற்புதம் நடக்கும், நம்புங்கள். பில்லி சூனிய ஏவல் கட்டுகளிலும் அற்புதம் நடக்கும். தீராத நோய் நொடியில் இருந்து உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும். பிரிந்த கணவன் மனைவி பிள்ளைகள் இணைவதில் விடுதலை கிடைக்கும். உங்கள் வீடுகளில் நடக்கும் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கிடைக்கும். சிக்கல் சிரமங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் வாழ்வில் அற்புதம் நடக்கும். உங்கள் ஜெபங்கள், உங்கள் வார்த்தைகள், உங்கள் தியானங்கள் இவற்றின் மூலம் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களையும் உங்கள் வாழ்வில் உங்கள் பிள்ளைகளுக்கு நான் நிகழ்த்துவேன். நீங்கள் உங்கள் தேவனை விட்டுக் கொடுக்காமல் இருங்கள். நானே உங்கள் வாழ்வில் அற்புதம் நடத்த வந்துள்ளேன். நீங்கள் இனி அழுது கொண்டிருக்கப் போவதில்லை. நானே உங்களை மீட்டெடுக்க வந்துள்ளேன். நீங்கள் உங்கள் வாழ்வில் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்து விளங்கப் போகிறீர்கள். என் பிள்ளைகள் எங்கெல்லாம் அவமானப்பட்டார்களோ, எங்கெல்லாம் உங்கள் பிள்ளைகள் அவமானப்பட்டார்களோ அங்கெல்லாம் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன்.
வானத்தையும் பூமியும் உண்டாக்கின நான் உங்கள் வாழ்விலும் அற்புதங்கள் நடக்க கிருபை செய்வேன். மகிமைக்கு மேல் மகிமை அடையும்படி செய்வேன். அதற்கு தடைகளாக இருக்கும் மகா கொடூரமான சூழ்நிலைகளை எழுப்ப விடாமல் தடுக்கிற தடைகளையும் நான் தகர்த்து எரிய செய்வேன். நான் உங்கள் ஜெபம் மூலம் எழுந்தருளுவேன். நீங்கள் அந்தரங்கத்தை பார்க்கிற நான் வெளியரங்கமாய் பதில் தருவேன். துன்மார்க்கனும் உங்கள் பிரச்சனைகளும் மாறிப்போகும். நீங்கள் ஆனந்த சந்தோஷம் அடைவீர்கள். உங்களுக்கு எதிராக இருப்பவன் சதிகள் செய்பவன் உங்களை முறியடிக்க பார்ப்பான். ஆனால் அவன் ஜெயம் கொள்ள முடியாது. உங்களை அசைக்கவே முடியாது. என் பிள்ளைகள்தான் ஜெயம் எடுக்க பிறந்தவர்கள். நான் உங்கள் வாழ்வில் பல அற்புதங்களை செய்வேன். உங்களுடைய பாடுகள், கஷ்டங்கள் எல்லாவற்றுக்கும் முன் ஒரு உத்தரவாதம் உண்டு. நீங்கள் ஜெபிப்பதற்கு, ஜெயம் எடுப்பதற்கு என்று பிறந்தவர்கள். சத்துருவுக்கு என் பிள்ளைகள் மேல் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. உங்கள் வாழ்வில் நடக்கிற யுத்தங்களை நான் உங்கள் வாழ்வில் அவற்றை அற்புதமாக மாற்றித் தருவேன். நீங்கள் நடு இரவு என்னிடம் என் சமூகத்தில் ஜெபம் செய்யுங்கள். என் கரத்தை அசைக்கும் நான் உங்கள் வாழ்வில் அற்புதம் செய்வேன். நானே பராக்கிரமசாலியா இருக்கிறேன். அதேபோல் நீங்கள் என் பிள்ளைகளும் பராக்கிரமசாலிகளாக இருப்பீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் எப்போதும் உங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நான்தான் பெரியவன், நீதான் பெரியவன் என்று போட்டி போட்டுக் கொண்டு இருக்காதீர்கள். உங்களை நடு இரவில் உங்கள் வாழ்க்கையை முடித்து விடுவேன், உங்களை சரித்து விடுவேன் என்று எவன் உங்களை பயமுறுத்துகிறானோ அவன் அந்த நடு இரவே நொறுங்கிப் போவான். ஏனென்றால் நான் என் பிள்ளைகள் பக்கம் இருக்கிறேன். அழிவு கொண்டு வருகிற சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியாது. அவனுக்கு என் பிள்ளைகள் மேல் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. உங்களுடைய சுவாசமும் தெய்வ பயமும் என் கையில் இருக்கிறது. என் பிள்ளைகளை நான் கையில் ஏந்திக் கொண்டு இருக்கிறேன். நீங்கள் சிறைச்சாலையில் அகப்பட்டு இருப்பது போல் அகப்பட்டுக் கொண்டு இருக்கலாம். இன்றோடு இவர்கள் வாழ்க்கை முடிந்தது என்று அவன் இருமாப்பு கொண்டு இருக்கலாம். இனி இவர்கள் வாழ்வு சிறக்கப் போவதில்லை. இவர்களால் எழுந்திருக்கவே முடியாது. இவர்கள் இனி விழுந்து கிடப்பார்கள். இவர்களை பாதாளத்தில் தள்ளிவிட்டேன் என்று நினைத்துக் கொண்டு இருக்கலாம். நீங்கள் நடு இரவு ஜெபத்தில் நீங்கள் என்னிடம் ஜெபிக்கிற ஜெபம் பரலோக வாசனை தட்டும். எவன் என் பிள்ளைகளை சிறைச்சாலையில் அடைத்து வைத்திருக்கிறானோ அவனிடமிருந்து என் பிள்ளைகளை நான் மீட்டெடுப்பேன். கட்டுக்கள் எல்லாம் அவிழ்ந்து போகும். அவை வெண்கல கதவாக இருந்தாலும் சரி, இரும்பு கதவாக இருந்தாலும் சரி, அவை நொறுங்குண்டு போகும்.
நான் என் பிள்ளைகள் வாழ்வில் அற்புதம் செய்து நான் உங்களை மேன்மைக்கு மேல் மேன்மைப்படுத்துவேன். நீங்கள் ஜெபத்தில் உங்கள் வேண்டுதலை தெரியப்படுத்துங்கள். நான் உங்களை மீட்டுக் கொள்வேன். உங்களால் முன்னேற முடியாமல் இருக்கிறீர்களா? நான் உங்களை மீட்டு நீங்கள் கழுகுகளைப் போல் உயர பறந்து போய் உங்கள் வாழ்வு சிறந்திருக்கும்படி செய்வேன். சீறி வந்த சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல் கிழித்து வீசப்பட்டது. அதேபோல் நீங்கள் தைரியமாக பராக்கிரமசாலியாக இருக்க வேண்டும். தாவீது போல் தைரியமாக இருக்க வேண்டும். நீங்கள் தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்து கொண்டு இருக்கிறீர்களா? என் பிள்ளைகளே, உங்கள் தோல்வியை நான் வெற்றி சிறக்கப் பண்ணுவேன். நீங்கள் எங்கெல்லாம் கெட்டவன் கெட்டவள் என்று பேர் வாங்கினீர்களோ அங்கெல்லாம் நான் அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். எங்கெல்லாம் நீங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ அங்கெல்லாம் நான் உங்கள் வாழ்வில் அற்புதம் செய்து உங்களை தலை நிமிர செய்வேன். சொந்த வீடு இல்லாமல் யாரெல்லாம் வாடகை வீட்டில் இருந்து அவமானப்பட்டாயோ அசிங்கப்பட்டாயோ அங்கெல்லாம் நான் உங்களை சொந்த வீடு கொடுத்து உங்கள் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தி உங்களை தலை நிமிரச் செய்யப் போகிறேன். என் பிள்ளைகள் தொழில் செய்யும் தொழில் கூடத்தை நொறுக்கிவிடுவேன். இனி நீ தொழில் செய்யவே முடியாது என்று எவனெல்லாம் உங்களுக்கு சதி செய்தானோ இனி அவர்கள் எப்படி தொழில் செய்வார்கள் என்று நினைத்தவர்கள் முன் நான் அற்புதத்தை நடத்தி அந்த இடத்தில் சொந்தமாக தொழில் கூடத்தை அமைத்து நான் தலை நிமிர்ந்து வாழ வைத்து உங்கள் தொழிலில் அற்புதம் நடக்கச் செய்வேன். உங்கள் பிள்ளைகள் திருமண வாழ்க்கை நாசமாகி போய்விட்டது. என் பிள்ளை அவள் கணவனை விட்டு பிரிந்து வாழ்ந்த பிள்ளைகளை இணைத்து அவர்களை நான் அவர்கள் வாழ்வில் நான் அற்புதம் நடத்தி அவர்களை தலை நிமிர்ந்து வாழச் செய்வேன். என் பிள்ளைகளை நான் சிம்மாசனத்தில் அமர வைக்கப் போகிறேன். நான் உங்களை என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீங்கள் வாழ்வில் சிறந்த இருப்பீர்கள்.